ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா அந்த ஃபோன் கால் எடுக்கிறாங்க. ஸோ வந்து எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து என்ன டாஸ்க் அப்படிங்கிறத தான் கேட்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது சௌந்தர்யா கேட்ட விதமாகட்டும், பிக் பாஸ் பதில் சொன்ன விதமாகட்டும் செம்ம காமெடியாக ஃபன்னாக இருந்தது தான் சொல்லணும். சோஷியல் மீடியா எல்லாமே அது தனியாக சௌந்தர்யாவோட அந்த டாஸ்க் டீட்டெயில்ஸ் மட்டும் எடுத்து ஃபன்னாக ட்ரால் பண்ணதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அப்படி ஒரு ஃபன்னி கான்வர்சேஷனாக தான் சௌந்தர்யாவுக்கும் பிக் பாஸ்க்கும் நடந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த ஃபோன் காலை எடுக்கிறாங்க. எடுத்தோடனே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பேசுகிறது கேட்குதா அப்படின்னு பிக் பாஸ் அந்த சைட்லேருந்து கேட்குறாரு. நீங்கள் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலையே அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அதுவே ஒரு சிரிப்பாயிடுது. அதை தான் கேட்குதான்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பஞ்சாபி தாலி வந்து செட் ஆஃப் மீல்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு, அதாவது அந்த சாப்பாடு இருக்கும் இல்லைங்களா, செட் ஆஃப் மீல்ஸ் கொடுப்பாங்க. அந்த செட் மீல்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் டைம்குள்ளே சாப்பிட்டு முடிக்கணும். அதாவது 45 மினிட்ஸ்க்குள்ளே அந்த தாலி, அந்த ஃபுல் தாலியும் வந்து சாப்பிட்டு முடிக்கணும் அந்த செட் ஆஃப் மீல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு அந்த மீல்ஸ் அப்படிங்கிறது காதில் வெளியில் ரூல்ஸ் ரூல்ஸ்னு வருது. என்னது ரூல்ஸை மறுபடியும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சுற்றி வேறு எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் கம்முன்னு இருக்கும்ப்பா, எல்லாம் கேட்கல அப்படின்ற மாதிரி திருப்பி வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அதாவது அளவு சௌந்தர்யா நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க, சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ரொம்பவே தெளிவாக பொறுமையாக வந்து சௌந்தர்யா கிட்டே பேசுகிறோங்கிறத ரொம்ப இன்டென்ஷனலாக தெளிவாக சொல்கிற மாதிரி தான் நம்மளுக்கே தோணுச்சு. ஏன்னா எல்லார்கிட்டேயும் ஜென்ரலாக பேசினவர் சௌந்தர்யா கிட்ட மட்டும் ரொம்பவே கிளியர் கிளாரிட்டி கொடுத்த மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. வாய்ஸ்லேயும் சரி, சொன்ன விஷயத்துலேயும் சரி. அப்போ வந்து சொல்கிறாரு, அதாவது அளவு சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, அளவு சாப்பாடு அது வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அங்கே. அந்த சாப்பாடுக்கு என்ன இங்கிலீஷில் என்ன அப்படின்னும் போது மீல்ஸ் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அதை வந்து 45 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்களோ அவங்க வந்து போய் சாப்பிடணும். சாப்பிட்லன்னா நீங்கள் எலிமினேட் ஆகிடுவீங்க. ஸோ நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்கன்னு பேசிட்டு சொல்லுங்கள் அப்படின்னும் போது பக்கத்தில் இருக்க விஷால் தான் வந்து என்ன சொல்லு என்ன சொல்லுன்னு விஷால்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாச்சும் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சௌந்தர்யா. அதாவது இந்த டாஸ்க் பற்றி டீட்டெயில்ஸ் சொன்னோன்னே அந்த மீல்ஸ் சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோடனே வச்சிடுறேன் அப்படின்னு வச்சிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பிக் பாஸ் வந்து ஏன் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாமா அப்படின்றாரு திருப்பி. உடனே சிரிச்சுக்கிட்டே சௌந்தர்யாவும் வந்து பிக் பாஸ் கலாய்க்கிறாருன்னு தெரிஞ்சுட்டு சட்டுன்னு வச்சிடுறாங்க. சரி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஷால் உள்ளே போய் விஷால் கிட்டே டீட்டெயில்ஸ் பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒத்துக்கிறியா விஷால்னா ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பாயிண்ட்ஸ் எவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னு கேட்டால் பாயிண்ட்ஸ் வந்து என்ன 2 பாயிண்ட்ஸ்ன்னு கேட்குறாரு விஷால். ஏ எப்பட்றா 2 பாயிண்ட்ஸ்னா, இப்போ நான் கஷ்டப்பட்டு சாப்பிட்ணும்ல. அதே மாதிரி லீடிங் அந்த போர்டையும் பார்க்குறாங்க, அந்த ஸ்கோர் போர்டையும். இதில் வந்து நான் ஆல்ரெடி வந்து எனக்கு 2 பாயிண்ட்ஸ் வந்தால் தான் நான் வந்து ஃபஸ்ட்டில் வருவேன், நீ வந்து ஈக்குவல் ஆகிடுவ அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது செய்கிற எனக்கு அது எஃபோர்ட் வேணும்ல, அந்த எஃபோர்ட் கொடு அப்படிங்கிற மாதிரி விஷால் சொன்னோன்னே ஃபஸ்ட்டு 1 பாயிண்ட்டுன்னு சொன்ன சௌந்தர்யா, அதுக்கப்புறம் விஷால் சொன்னோன்னே சரின்னு 2க்கு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தா ஃபுல் மீல்ஸு, அதாவது கப்புலலாம் லஸ்ஸி வைக்கல, ஜக்கில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 டம்ளர் லஸ்ஸி இருக்கும், அதுவே ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு வெஜிடேரியன் இது பிரியாணி, அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சூரியனு, நிறைய டிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க. பார்த்தோன்னே ஃபுல்லாகிற லெவலுக்கு தான் அது இருந்தது. அப்பளம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருந்ததுன்னும் போது அது வந்து 45 மினிட்ஸ்க்குள்ளே சாப்பிட்ணுன்னா அது பார்க்கும்போதே வயிறு ஃபுல்லாகிடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஃபுல் மீல்ஸ் பார்க்கும்போது அதேமாரி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. ஓரளவுக்கு சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. ஆனாலுமே வாமிட் நடுவில் வந்துடுது. போய் வாமிட் எடுத்துகிட்டு வந்து திருப்பி அதாவது டைம் இருக்குது, பட் ஆனால் சாப்பிட முடியல அப்படிங்கிறதுனால போய் வாமிட் எடுத்துகிட்டு வர்றாரு, திருப்பி சாப்பிட்றாரு, திருப்பி போய் வாமிட் எடுத்துகிட்டு வர்றாரு, சாப்பிட்றாரு. அப்படின்னும் போது ஒரே அடியில் அந்த லஸ்ஸிலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரே இதில் குடிச்சிடுறாரு. விஷாலோட ஃபுல் எஃபோர்ட் போட்ட டாஸ்க் எதுன்னு பார்த்தா இதுதான் நினைக்கிறேன். ஃபுல் பொட்டென்ஷியல் அவர் போட்டு ஆக்சுவலி ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாருன்னு தான் சொல்லணும். ஒரு 2-3 வாட்டி வாமிட் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் அதை வந்து சௌந்தர்யாவும் சொல்கிறாங்க, ஏய் பரவாயில்லடா விட்டுடா பரவாயில்லடா அப்படின்றாங்க. இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் மினிட் வரைக்கும் நல்லாவே ட்ரை பண்ணுறாரு. எப்படி ராணா வந்து வாமிட் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தண்ணி குடிச்சு ட்ரை பண்ணாரோ அதே மாதிரி விஷாலும் அவரோட முடிஞ்சது கொடுத்தாங்க. இன்னொரு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தா சாப்பிட்டுப்பாருன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஓரளவுக்கு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணும்போது வெல் ட்ரை விஷால் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸே வந்து அப்ரிஷியேட் பண்ணிடுறாரு. வெளில பிளாஸ்மாவில் பார்த்தவங்களும் எல்லாரும் வந்து விஷால் வந்து சூப்பராக விளையாடினாரு, சூப்பராக பண்ணார் டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பரவாயில்லடா செம்மையாக பண்ணடா செம்மையாக பண்ணடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து எப்படி இருந்தாலும் சௌந்தர்யா எலிமினேட் ஆகிடுறாங்க. பட் ஆனால் அதில் விஷாலோட எஃபோர்ட் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக விஷால் வந்து இவ்வளோ நாள் நாங்கள் பிக் பாஸ் வீட்டில் உட்கார வச்சதுக்கு உருப்படியாக ஒரு டாஸ்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற லெவலில் நல்லாவே பண்ணாருன்னு சொல்லலாம். இந்த இடத்துல விஷால் பண்ணதை விடவும் சௌந்தர்யா ஃபோனில் வந்து பிக் பாஸ் சௌந்தர்யாவை கலாய்ச்சதையும் இல்லை வந்து பிக் பாஸே சௌந்தர்யா வந்து அதாவது அவங்களுக்கு என்னென்னா அந்த வாய்ஸில் பேசுகிறதே பிக் பாஸ் தானான்றது கூட அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து வெளில கேட்குறாங்க, பிக் பாஸ் பிக் பாஸாக பேசினாரு அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லையே, பிக் பாஸ் வாய்ஸாக அது அப்படின்ற மாதிரி டீம்மேட்ஸ் கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லோரும் சொல்லி அது பிக் பாஸ் வாய்ஸ் தான், பிக் பாஸ் தான் பேசினார் உங்ககிட்ட. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி அவங்க ஒன்றுமே தெரியாத மாதிரி அது பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் க்யூட்டாக இருந்தது. சௌந்தர்யா ஃபேன்ஸ் நல்லாவே என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு 3-4 மினிட்ஸ் அந்த வீடியோவுமே. ஸோ எனக்குமே பார்க்க ரொம்பவே ஃபன்னியாக தான் இருந்தது. Thank you guys.